கர்நாடகா மாநிலம் குடகு மாவட்டத்தில் உள்ள சுர்லப்பி கிராமத்தை சேர்ந்தவர்தான் சுப்பிரமணி. இவருடைய மகள்தான் மீனா, வயது பதினாறு. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருந்தார். பொதுத் தேர்வு முடிவுகளும் வெளியான நிலையில் மீனா அதில் தேர்ச்சியும் பெற்றிருந்தார். இந்நிலையில்தான் சிறுமிக்கு அவரது பெற்றோர் திருமணம் ஏற்பாடு செய்தனர். பிரகாஷ் வயது முப்பத்தி ரெண்டு என்ற நபருடன் சிறுமிக்கு நேற்று முன்தினம் நிச்சயதார்த்த ஏற்பாடுகளும் நடைபெற்றது. இதனை அறிந்த குழந்தைகள் நலத்துறை அதிகாரிகள் சிறுமியின் வீட்டிற்கு சென்றனர். மைனர் என்பதால் சிறுமிக்கு திருமணம் ஏற்பாடுகள் செய்யக்கூடாது என்றும் பதினெட்டு வயது பூர்த்தியான பின்னர்தான் சிறுமிக்கு திருமணம் செய்து வைக்க முடியும் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். அதிகாரிகளின் பேச்சை ஏற்றுக்கொண்ட சிறுமியின் பெற்றோர் திருமண நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினர். திருமண நிச்சயதார்த்தம் நின்று போனதால் ஆத்திரமடைந்த பிரகாஷ் சிறுமியின் பெற்றோரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற பிரகாஷ் சிறுமியின் பெற்றோரை தாக்கிவிட்டு சிறுமியையும் அரிவாளால் தலையை துண்டித்து கொடூரமாக கொலையும் செய்தார். பின்னர் தலையை அங்கே வீசிவிட்டு அந்த இடத்தை விட்டு தப்பியோடியுள்ளார். இந்த பயங்கர சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்த போலீசார் சிறுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரகாஷ் தாக்கியதில் காயமடைந்த சிறுமியின் பெற்றோரையும் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். பயங்கர சம்பவத்தை செய்துவிட்டு தப்பியோடிய பிரகாஷை போலீசார் வலைவீசி தேடி வந்தனர். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற சிறுமி திருமண ஏற்பாட்டால் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.